நாம் சிவன் கோயிலுக்கு போன உடனே முதல்ல விநாயகரையும் முருகரையும் வணங்கிட்டு, நந்தியை பார்த்து அவரையும் வணங்கிட்டு, அம்பிகையையும் சிவபெருமானையும் வணங்கிட்டு, நவகிரகத்தை சுற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறோம். அது மட்டும்தானா நாம் செய்யணும்? இல்லை, சிவன் சன்னதியை சுற்றியும் அம்பிகை சன்னதியை சுற்றியும் நிறைய தெய்வங்கள் இருக்கும். அம்பிகை சன்னதிக்கு பின்னாடி சப்த கன்னிகள் இருப்பாங்க. சிவபெருமானின் சன்னதிக்கு பின்னாடி 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. அவங்களையும் நாம் கட்டாயம் வணங்கணும். அவங்களுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கணும். நமக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும் அதை தெரியப்படுத்தணும். 63 நாயன்மார்கள் யார், அவங்க இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சாங்க, சிவனுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் அவங்க இந்த சன்னதியில் இத்தனை பேர் இருக்காங்க, அவங்களால என்ன பயன், அவங்கள ஏன் நம்ம வணங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அவங்களுக்கு சொல்லித்தரணும். சிவன் எப்படியெல்லாம் தனது பக்தர்களுக்கு அருள் செஞ்சிருக்கார், ஆட்கொண்டிருக்கார் அப்படிங்கிறத குழந்தைங்க தெரிஞ்சுக்கும் போது அடியார்களுக்கு அருள் புரிந்த இறைவன் நமக்கும் அருள் புரிவான் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படும். பக்தி வளரும். நமது நல்ல வாழ்க்கைக்கு ஒழுக்கம் தேவை. அதற்கு அடிப்படையாக இருப்பது பக்தி. அந்த பக்தி இருக்கும் இடத்துல நல்ல ஒழுக்கம் இருக்கும், ஈகை குணம் இருக்கும், அன்பு இருக்கும். அதே போல் பொய் சொல்லக்கூடாதுங்கிற எண்ணம் வரும். கடவுள் இருக்கிறார், நாம் பொய் சொன்னால் தண்டிப்பாருங்கிற எண்ணம் குழந்தை பருவத்திலேயே வந்துடணும். அப்படி வர்றதுக்காக நாம் இதெல்லாம் சொல்லித்தரணும். இனி 63 நாயன்மார்கள் இறைவனை அடைய எப்படியெல்லாம் தொண்டுகள் செஞ்சாங்க, அவங்களுக்கு இறைவன் எப்படி அருள் செய்தார் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம்.